வீரா சீரியல் இன்னைக்கு நைட் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாறன் வீராவுடைய பேக்கில் காசு 500 ரூபாயை வைக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த டைமில் வீரா வந்துடுறாங்க. ஓ, உனக்கு திருடுற பழக்கம் கூட இருக்குதா, தண்ணி அடிக்கிறதுக்கு தானே திருடுற அப்படின்னு கேட்குறாங்க. சே சே, நேற்று நீ கொண்டுட்டு வந்து என்னை விட்டல, அதுக்கு பணம் கொடுக்கலான்னு பார்த்தா உன்னைய நேரில் பார்த்து கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல, அதனால தான் உன் பேக்கில் வைக்கலான்னு வந்தேன், என்னைய பற்றி திருடுன்னு சொல்றியா அப்படிங்கிறாங்க. என்ன 500 ரூபா கொடுக்குற, அன்டைமில் நான் உன்னைய கொண்டுட்டு வந்து வீட்டில் விட்டுருக்கேன், ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு பையில கொண்டாந்து விட்டுருக்குறேன், 1000 ரூபா சார்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் தொலை அப்படின்னு சொல்லி 1000 ரூபாய் பணத்தை கொடுத்தாடுறாங்க. அதுக்கப்புறமா வள்ளியை கூட்டிக்கிட்டு மாறன் கடை வீதிக்கு போகிறாங்க. வள்ளி வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போய் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொன்னால் அந்த ராகவாவும் கேட்க மாட்டேங்கிறான், உங்கள் அப்பனும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு முணங்கிக்கிட்டே வர்றாங்க. என்னடா நான் ஒருத்தி பேசிக்கிட்டே வரேன், பேச மாட்டி ஓட்டுற அத்தை நீ பேசுறியா, நான் பாட்டு பாடுறேன்னு நினச்சேன், ஓ என்னோட முனங்கள் உனக்கு பாட்டு மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜவுளி கடைக்கு போயிட்டு ஜாக்கெட் போயிட்டு எடுக்கிறதுக்காக வள்ளி போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு பாய் சொல்கிறாங்க, என்னம்மா இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இந்த பொண்ணும் அந்த பையனும் எவ்வளோ அந்யூன்யமாக இருந்தாங்க தெரியுமா, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டியாக இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குதுமா, எதுக்காக இருந்தாலும் விசாரிச்சுக்கோங்க, ஏன்னா இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அவங்க எப்படி லவ் பண்ணிட்டு தெரிஞ்சாங்கன்னு. நிறைய டைம் இந்த கடைக்கு வந்திருக்கிறாங்க ஜாக்கெட் பிட்டு எடுக்கிறதுக்காக. அப்போவே அந்த பையன் அந்த பொண்ணை ஒட்டி ஒட்டி உரசி உரசி தொட்டெல்லாம் பேசுவான். சரி கட்டிக்க போகிறவங்க தானே அப்படின்னு நானும் எதுவும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ அந்த பையன் செத்து போனதுக்கு அப்புறமா ஒரே வாரத்தில் வேற ஒரு கல்யாணத்துக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விசாரித்து பண்ணிக்கங்க. அந்த பொண்ணோடைய ராசியை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இல்லைன்னா அடுத்த வாரமே வந்து இவ்வளோ பெரிய குடும்பத்தில் சம்மந்தம் கிடச்சிருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே வள்ளிக்கு பயங்கர பீதி ஆயிடுது. உடனே ராமச்சந்திரன் வந்துட்டு, அண்ணே தெருவில் போனாவே கண்மணியை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க, எதுக்காக இருந்தாலும் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரனுக்கு கோவம் வருது. இது நான் பார்த்து கல்யாணம் பண்ணுறாது, அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ராகவா, நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன், உங்கள் அப்பாவும் கேட்க மாட்டேங்கிறாரு, நீ எதையும் கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை, கண்மணிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவன் புருஷன் இறந்து போயிருந்தா கூட நான் கண்மணியை கல்யாணம் பண்ணியிருப்பேன், அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ராகவாவும். என்னமோ பண்ணி தொலைங்க, இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, யாரும் என் பேச கேட்க போகிறது கிடையாது, இதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனையை பற்றி நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் ராகவா மாறன்ட்ட வந்துட்டு சொல்கிறாங்க, பாவண்டா அந்த வீரா நைட்டில் ஆட்டோலாம் ஓட்டி சம்பாதிக்கிற கண்மணியுடைய கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம், அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்தவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, வீரா வந்து நைட் டைமில் இப்போ ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறா, பகலில் அவங்க கடையில் வந்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கேட்கவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளையாக இருந்து இந்த அளவுக்கு பொறுப்பு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வீராவுக்கு நைட்டில் எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது அப்படின்னு வீராவுடைய ஆட்டோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க மாறன்.